வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாம் பச்சை மிளகாயோட மருத்துவ பயன்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பச்சை மிளகாயில நமக்கு தெரியாத பல உடல்நல பயன்கள் அடங்கி இருக்கு. அதனாலதான் உணவு வகைகள்ல மிளகாய் பொடி சேர்க்கிறத விட பச்சை மிளகாயை சேர்க்கிறோம். பச்சை மிளகாயில விட்டமின் ஏ, சி, கே மற்றும் கேப்சைசின் சத்துக்கள் இருக்கு. உணவுல காரத்துக்காக சேர்க்கப்படுற மிளகாய் கூட கொழுப்புகளை கரைச்சிடும் தன்மையுடையது. ஏன்னா இதுல கொழுப்புகள் குறைவா இருக்கிறதோட உடல்ல இருக்கிற கலோரிகளையும் கரைச்சிடும். அது மட்டும் இல்ல, பச்சை மிளகாயை உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா உணவு செரிமானம் வேகமா நடைபெறும். மிளகாய்கள் மூளைக்குள்ள எண்டோர்பின்ஸை உற்பத்தி செய்து இது உங்களுடைய மனநிலையை நன்றாக வைத்திருக்க உதவுது. பச்சை மிளகாயை உட்கொண்டா நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் இடர்பாடு குறையுது. பச்சை மிளகாயில ஆன்டி பாக்டீரியா குணங்கள் அடங்கி இருக்கு. இந்த குணத்தினால தொற்றுக்கள் ஏற்படாம காக்குது. அதுவும் முக்கியமா சரும தொற்றுக்கள் நீங்க உதவி புரியுது. பச்சை மிளகாயில இயற்கையாகவே இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. எனவே பெண்கள் உட்கொள்வது ரொம்ப நல்லது. பச்சை மிளகாயில விட்டமின் ஈயும் கூட அதிகமா இருக்கு. இது சில சரும எண்ணெய் சுரக்கிறதுக்கு உதவி புரிந்துடும். அதனால காரமான உணவை சாப்பிட்டா நல்ல சருமத்தை பெறலாம். பச்சை மிளகாயில உள்ள விட்டமின் சி நோய்களை எதிர்க்க இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். என்ன சொந்தங்களே, பச்சை மிளகாயில நாம அன்றாடம் பயன்படுத்துற ஒரு சின்ன இந்த பச்சை மிளகாயில இவ்வளவு மருத்துவ பயன்கள் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுறீங்களா? நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வீடியோல சொல்லப்பட்ட பச்சை மிளகாயோட பயன்கள் இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். அதோடு கூடவே நீங்க இந்த பச்சை மிளகாய எந்த அளவுக்கு உணவுல பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கறத பத்தி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் எந்த பொருளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோல நம்ம அப்லோட் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருட்களின் நன்மை, தீமை, பயன்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்பவும் உங்களை நான் அடுத்த ஒரு உணவுப் பொருளோட சீக்கிரத்திலேயே சந்திக்கிறேன். சீக்கிரத்துல எனக்கு நாளைக்கே சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த ஒரு உணவுப் பொருளோட. அதுவரை நன்றி, வணக்கம்.